தமிழகத்தில் கடைசியாக நடைபெற்ற 9 மாவட்ட உள்ளாட்சி மன்ற பதவி காலத்தை குறைக்கக்கூடாது என நீடிக்க வேண்டி செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் தீர்மானம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட கூட்டமைப்பின் தலைவர் சுரேஷ் தலைமையில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் 359 ஊராட்சிகளில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு உள்ளாட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவர் அரசை எஸ்.எம். முனியாண்டி மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரணி ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தலைவர்கள் தேர்தல் தற்போது ஜனவரி மாதம் முடியும் தருவாயில் உள்ளது. இந்த உள்ளாட்சி அமைப்புகளோடு கடைசியாக நடைபெற்ற வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட 9 மாவட்டங்களையும் சேர்த்து ஒரே தேர்தலாக நடத்தப்பட உள்ளதாகவும் செய்திகள் வந்தவாறு உள்ளன. 9 மாவட்டத்தின் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பதவிக்காலம் 2026 வரை உள்ளதால் இதை கலைத்துவிட்டு தேர்தலை தமிழக அரசு நடத்தக்கூடாது என இந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். அதேபோல் தமிழக அரசு இப்போது கோடை காலத்தில் குடிநீர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக இம்மாவட்டத்திற்கு 250 கோடி ரூபாய் ஒதுக்கியதற்கும் கலைஞர் கனவு இல்ல திட்டம் முதல் கட்டமாக இம்மாவட்டத்திற்கு பணி தொடர முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பித்துள்ளதற்கு நன்றி தெரிவித்தும் இக்கூட்டத்தில் தீர்மானம் இயற்றப்பட்டது. இந்த 9 மாவட்டத்தில் உள்ளாட்சி மன்றத்தை கலைத்துவிட்டு ஒரே கட்ட தேர்தலை நடத்தக்கூடாது எனவும் எங்கள் பதவி காலம் 5 ஆண்டு காலம் வரை நீட்டிக்கப்பட வேண்டும் எனவும் முதலமைச்சர் அவர்களிடம் ஆளுநர்களிடமும் உள்ளாட்சி ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் மனு கொடுக்கவும் அதை மீறும் பட்சத்தில் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் ஊராட்சி மன்ற கூட்டமைப்பு மூலம் தெரிவித்தனர்.